முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்கள் அரசு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனுரவின் நகர்வில் அவதானம் அவசியம், வெளியான முன்னெச்சரிக்கை. சர்வதேச ரீதியில் பாரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ள இலங்கையின் புதிய ஜனாதிபதி. யாழில் காதலை விட்டு சென்ற மனவிரக்தியில் இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. வவுனியாவில் விபத்தில் உயிரிழந்த இளைஞன் தொடர்பில் வெளியான தகவல். கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சர்கள் உட்பட அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் விசாரணைகளின் பின்னர் மீண்டும் அரச நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய ஐம்பத்தொன்பது அரசு நிறுவனங்களுக்கு குறித்த வாகனங்கள் வழங்கப்பட உள்ளதாக அந்த அலுவலகத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய பல வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும் இலங்கை மன்ற கல்லூரிக்கு அருகிலும் காலிமுகத்திடல் பகுதியில் உள்ள வாகன திரைப்படம் ஒன்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தபோது வெளிநாட்டு கையிருப்பின் அடிப்படையில் சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாணய கொள்கை மீளாய்வு தொடர்பில் மத்திய வங்கியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த பரிந்துரைகளை தற்போது மாற்றுவதற்கான காரணம் எதுவும் இல்லை எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரவின் அரசியல் நகர்வு தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என கூறப்படுகிறது. அதாவது நாட்டில் ஏற்பட்ட கடும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் நெருக்கடியை ஏற்படுத்தியவர்கள் மீது கொண்ட கடும் கோபத்தின் விளைவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவாகும். இலங்கையை ஆண்ட கட்சிகள் மீதான வெறுப்பே ஆட்சி மாற்றத்திற்கான காரணம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையின் ஆட்சி முறை எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் வெள்ளைக்காரர்களிடம் சிக்கியிருந்த நிலையில் கொள்ளைக்காரர்களிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என மக்கள் எண்ணி செயற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது மாற்று சிந்தனையை கொண்ட இளைஞர்கள் மத்தியில் நாடாளுமன்றத்தில் அனுர வெளியிட்ட சிறந்த கருத்துக்களால் மாற்று சக்தியாக அனுர அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தினையும் அரசாங்கங்களையும் விமர்சனம் செய்தவர்கள் கையில் தற்போது ஆட்சி அதிகாரம் கிடைத்துள்ள நிலையில் அவர்களின் அரசியல் நகர்வு குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் கூறப்படுகின்றது. புதிய ஜனாதிபதி வந்ததை தொடர்ந்து நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் பாரிய அதிர்வு ஏற்பட்டுள்ளது என மார்க்சிச லெனின் கட்சியின் பொதுச் செயலாளர் சி க செந்தில்வேல் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாம் புதிய ஜனாதிபதியை வரவேற்கின்றோம். எம்மை பொறுத்தவரை இலங்கையில் உழைக்கின்ற மக்களில் தொன்னூறு வீதமானவர்கள் இருக்கின்றார்கள்.
வாழ்க்கை செலவு மாறி அதிகரித்திருக்கிறது. தற்போதைய ஜனாதிபதி பாரிய மார்க்சிச நிலைப்பாட்டில் பாரிய போராட்டங்களை முன்னெடுத்து வந்தவர். தற்போது அரசியல் ரீதியாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நமது நாட்டிலேயே எழுபத்தாறு ஆண்டுகளாக பாரம்பரிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ளவர்கள்தான் ஜனாதிபதியாக வந்திருந்தார்கள். ஆனால் புதிதாக ஒருவர் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். எனவே அவர் முன்வைத்த தேர்தல் வாக்குறுதிகள் எவ்வாறு முன்வைத்தாரோ அதே போல செயல்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் காதலித்த பெண் விட்டு சென்றதால் இளைஞன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவத்தில் கச்சேரி நல்லூர் வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான திருநாவுக்கரசு வெளிட்டன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த இளைஞனும் யுவதியும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் குறித்த பெண் வெளிநாடு செல்வதற்காக இளைஞனுடனான தொடர்பை துண்டித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் மனவிரக்தி அடைந்த இளைஞன் நேற்றைய தினம் காலை தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வவனியாவில் உள்ள பகுதியொன்றில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கிய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பூவரசன்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் பூவரசன்குளம் குருகல் புதுக்குளம் பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குருகல் புதுக்குளம் பகுதியில் இருந்து வவனியா நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிந்ததுடன் பயணித்த இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் முப்பது வயதுடைய குருக்கல் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் சர்மிளன் என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூவரசங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.